வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வடக்கிபாளையத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக அறுபத்தைந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பெருந்துறையில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும், கோபிசெட்டிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வெள்ளக்கோயிலில் குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும், பழனியில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. முத்தூரில் குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக நூறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், காங்கேயத்தில் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.